இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைத்துள்ளன என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில்.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பழங்கள் மற்றும் காய்கறிகளை தினமும் எடுத்துக்கொள்வதால் நமது உடலுக்கு மிகுந்த ஆரோக்கியம் கிடைக்கிறது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக குழந்தைகளுக்கு பழங்களும் காய்கறிகளும் எண்ணற்ற நன்மைகளை செய்யுது. இருந்தாலும் சில பழங்களை சாப்பிட கொடுக்கும்போது அல்லது மற்ற சில பழங்களுடன் இணைத்து கொடுக்கும்போது அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலவிதமான பழங்களை ஒன்றாக கலந்து சாப்பிடுவது ஆரோக்கியமற்ற ஒரு செயல் மட்டுமல்லாமல் சில நேரம் இது உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய அபாயத்தையும் உண்டாக்கலாம். என்றுமே சேர்த்து சாப்பிடக்கூடாத சில பழங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கேரட் மற்றும் ஆரஞ்சு ஆகிய இரண்டையும் ஒன்றாக சாப்பிடுவது மிகவும் ஆபத்தானது. இவை இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதால் நெஞ்செரிச்சல் மற்றும் சிறுநீரக பாதிப்பு உண்டாகலாம். எலுமிச்சை மற்றும் பப்பாளியை ஒருபோதும் ஒன்றாக சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது ஒரு மோசமான காம்பினேஷன். இதனை சேர்த்து சாப்பிடுவதால் இரத்த சோகை மற்றும் ஹீமோகுளோபின் சமச்சீரின்மை ஆகியவை உண்டாகுது. மேலும் இது குழந்தைகளுக்கு அதிக தீங்கை உண்டாக்குவதாக உள்ளது. பால் மற்றும் ஆரஞ்சை ஒன்றாக சாப்பிடுவதால் செரிமானம் கடினமாகுது. மேலும் எண்ணற்ற உடல் உபாதைகளும் உண்டாகுது. பால் சேர்த்த உணவை உட்கொள்ளும் போது அதில் ஆரஞ்சு பழத்தை சேர்ப்பதால் அந்த பழத்தில் உள்ள அமிலம் உணவின் செரிமானத்திற்கு பொறுப்பாக இருக்கும் ஸ்டார்ச்சை முற்றிலுமாக அழித்துவிடுது. ஆகவே பால் கலந்த உணவில் ஆரஞ்சு பழத்தை சேர்ப்பதால் அது அஜீரணத்திற்கு வழிவகுக்குது. கொய்யா பழம் மற்றும் வாழைப்பழத்தை ஒன்றாக உட்கொள்வதால் அமில நோய், குமட்டல், வாய்வு தொந்தரவு மற்றும் தொடர்ச்சியான தலைவலி போன்றவை உண்டாகுது. காய்கறி மற்றும் பழத்தை ஒருபோதும் இணைத்து சாப்பிடக்கூடாது. பழங்களில் சர்க்கரை அளவு அதிகம் இருப்பதால் ஜீரணமாக அதிக நேரம் எடுக்கும். இவை அதிக நேரம் வயிற்றில் இருப்பதால் வயிற்றில் இவை புளித்து போவதால் நச்சுக்களை வெளியிடுது. இதனால் வயிற்றுப்போக்கு, தலைவலி, தொற்று பாதிப்பு மற்றும் வயிற்று வலி போன்றவை உண்டாகுது. அன்னாசி பழத்தில் உள்ள புரோமலைன் என்னும் கூறு பாலுடன் இணைவதால் தொடர்ச்சியான பல தொந்தரவுகள் உடலில் ஏற்படுது. வாய்வு, குமட்டல், தொற்று பாதிப்பு, வயிற்று வலி போன்றவை உண்டாவதால் இந்த இணைப்பை முயற்சிக்க வேண்டாம். வாழைப்பழத்துடன் புட்டிங் சேர்த்து சாப்பிடுவதால் செரிமானம் கடினமாகி நச்சு உற்பத்தியை உடலில் ஊக்குவிக்கும். இதனால் குழந்தைகளுக்கு அதிக பாதிப்பு உண்டாகுது.